தன்னுடைய வாழ்நாளில் சகோதரர்களே, இந்த மவுத் என்பது வாழ்க்கையில் ஒரு சோதனை, எங்களுக்கும் ஒரு சோதனை, குடும்பங்களின் மரணங்களை கேள்விப்படுவதும் ஒரு சோதனை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் கண்ட மரணங்களில் மிக முக்கியமான மரணம் தான் தன்னுடைய தகப்பனின் மரணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்னாலே அல்லாஹ் தந்தை எடுத்து விட்டார். வாழ்க்கையில் வழிகாட்டுவதற்கு தந்தை இருக்கவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ட மரணம் தான் தாயுடைய மரணம். ஆறு வயது ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை வளர்த்த பாட்டனார் அப்துல் முத்தலிபுடைய மரணம். இந்த மரணத்தின் பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதவர்களாக ஜனாசாவிலே கலந்து கொண்டார்கள். அப்துல் முத்தலிபுடைய மையித் ஹுஜூரிலே முஅல்லாவிலே அடக்கம் செய்யப்பட்டது. நான்காவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ட மரணம் வாழ்க்கையில் தன்னுடைய ஆண் பிள்ளைகளின் மரணம். தன்னுடைய ஆண் பிள்ளைகள் காசிம், தன்னுடைய ஆண் பிள்ளை தாஹிர் பிறந்தது கொஞ்ச நாளிலே வஃபாத்தாகியது. சகோதரர்களே, என்ற பிள்ளை மௌத்தாயிட்டே என்ற கவலையில் இருக்கும் பொழுது அந்த காலத்துல வாழ்ந்தவங்க ஒரு கதையை பரப்பினார்கள். என்ன கதை தெரியுமா? இவர் அபுத்தர், சந்ததியற்றவர். இவர் மரணத்தை விட ஒரு கவலைதான் ஒரு மனிதனுக்கு ஆறுதல் சொல்லாமல் எதிர்த்து கதைப்பது. அல்லாஹ் ஆறுதல் சொன்னது எதற்கு தெரியுமா? இன்னா அஅதைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். நம்ம எல்லோருக்கும் பாடமான சூரா. அல்லாஹ் ஒரு சூரா இறக்கினான், நபியே உங்களுக்கு கௌசர் என்ற தடாகத்தை தருவோம் இன்ஷா அல்லாஹ். யார் உங்களை சந்ததியற்றவர் என்று சொல்கிறானோ அவன்தான் சந்ததியற்றவர், நீங்கள் அல்ல. பிள்ளைகளுடைய மரணம் என்பது தாங்க முடியாது. நீங்கள் அண்மையிலே பார்த்திருப்பீர்கள், ஒரு பிள்ளை மரணித்த வாப்பா கபரடி என்று அழுத அழுகு. இது ஒரு சோதனை, இது ஒரு ஃபித்னா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்கினார்கள். ஒரு பிள்ளை மரணித்தது தாங்கினார்கள், இரண்டாவது பிள்ளை மரணித்தது தாங்கினார்கள்.
ஆறாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ட மரணம் இதை விட மிக கவலையானதுதான் தன்னுடைய சாட்சாவுடைய மரணம், அபூ தாலிபுடைய மரணம். இதை கண்டார்கள் நபி அவர்கள். அபூ தாலிபுடைய மரண தருவாயிலே யா அம் குல் லா இலாஹ இல்லல்லாஹ், சாச்சா கலிமாவை மட்டும் சொல்லுங்க, அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக நான் வாதாடுவேன். கலிமா சொல்ல மரணம் வேற கவலை, கலிமா சொல்லாம மரணித்தாங்களே அது வேற கவலை. ஏழாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ட மரணம் சகோதரர்களே, தன்னுடைய மனைவியின் மரணம். வாழ்க்கையில் எங்களுக்கு முன்னால் எங்களோட மனைவி மரணித்தால் உள்ள பிரச்சினை அது பெரும் பிரச்சனை, பிள்ளைகளுக்கு பிரச்சனை, குடும்பத்தின் பிரச்சனை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால் மௌத்தானார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மரணித்த அந்த ஆண்டுதான் நபி அவர்கள் கவலைப்பட்டதை போல, அதனாலதான் அந்த ஆண்டுக்கே பெயர் சீராவிலே ஆமுல் ஹுசுன், கவலை ஆண்டு. ஏழாவது சகோதரர்களே, எட்டாவது தனது பெண் பிள்ளைகளின் மரணம். இதில் முதலாவது நபி அவர்கள் கண்ட மரணம் தனது மகள் ருக்கையாவுடைய மரணம். ஆனால் இந்த அனைவர்களுடைய ஜனாசாவிலும் நபி அவர்கள் கலந்து கொண்டார்கள். மையத்தை கையில் எடுப்பார்கள், அழுவார்கள், கண்ணால் கண்ணீர் வடியும். ஆனால் ருக்கையாவுடைய மையத்தை கூட பார்க்க கிடைக்கவில்லை. ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா மௌத்தாகியது மதீனாவில், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தது பத்ரில். அல்லாஹ்வுக்கு தெரியாதா இதெல்லாம்? இவ்வளவு பெரிய ஒரு நபி மியராஜிக்கு அல்லாஹ் புராக்கிலே எடுத்து சென்றானா இல்லையா? அந்த அல்லாஹ் பத்ருக்கு ஒரு புராக்கை அனுப்பி பத்ரிலிருந்து மதீனாவுக்கு கொண்டு வர முடியாதா மகளுடைய மையத்திலே கலந்து கொள்வதற்கு? சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ஹிக்மத் இவைகள். நபி அவர்கள் எட்டாவது சந்தித்த மரணம் தனது மகள் ருக்கையாவுடைய மரணம். ருக்கையாவுடைய கணவர் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைத்தார்கள். மருமகனே, நீங்கள் மையத்துடைய முறையில் பழக வேண்டும், சிரித்து பழக வேண்டும், மக்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும், மக்களுக்கு நலவுகள் செய்ய வேண்டும். மரணத்திற்கு முன்னால் அவ்வாறு செய்திருந்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். சகோதரர்களே, மரணம் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முற்றுப்புள்ளி. நபி அவர்கள் சொன்னார்கள், அக்ஸிரு மின் திக்ரி ஹாதிமில் லத்தாத், இன்பங்களை முறியடிக்கும் இந்த மரணத்தை அதிகமாக ஞாபகப்படுத்துங்கள்.